கண்களை காரணம் காட்டி நிராகரிக்கப்பட்ட ஒருத்தர் தமிழ் சினிமாவில் அதே கண்களால் சாதிச்சிருக்கிறார். அந்த நடிகர் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழ் சினிமாவில் முதல்ல ஒரு ஸ்டைலிஷான ஹீரோ என்ற பெயரை எடுத்ததும் இந்த நடிகர் தான். 1962 AVM நிறுவனத்தின் தயாரிப்பில் பானுமதி, சந்திரபாபு உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வெளியான திரைப்படம் தான் அன்னை. இந்த படத்தில் நடிகை பானுமதியுடைய மகனாக நடிக்க முதலில் தேர்வானது நான் சொல்லக்கூடிய அந்த நபர் தான். ஆனால் AVM Meiyappa Chettiar அவர்கள் பார்த்துட்டு இவருடைய கண்கள் ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனால இவர் சினிமாவுக்கு ஒத்து வர மாட்டார்னு நிராகரிக்கிறார். அதுக்கப்புறமா தான் தெலுங்கு நடிகர் வந்து பானுமதியுடைய மகனாக இந்த அன்னை படத்தில் நடிக்கிறார். அதுக்கப்புறம் இயக்குனர் ஜோசப் 1965 யாருடைய கண்கள் வந்து சின்னதாக இருக்குன்னு சொல்லி நிராகரித்தாங்களோ அதே நடிகரை ஹீரோவாக வச்சு அவர் இயக்கிய திரைப்படம் தான் இரவும் பகலும். இவரை ஹீரோவாக அறிமுகப்படுத்தும் போதே அபூர்வமான கண்கள் உங்களுக்கு இருக்குது, இது போன்ற கண்கள் இருப்பது அரிது அப்படின்னு சொல்லி தான் அறிமுகப்படுத்துவார் இந்த படத்தில். இதே வருஷம் 1965 கிட்டத்தட்ட 5 திரைப்படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கிறாரு தொடர்ந்து. அது மட்டும் இல்லை, இவர் நடித்த மூணாவது திரைப்படமே ரெட்டை வேடத்தில் பஞ்சவர்ண கிளின்ற படத்தில் மாஸ் காட்டி நடிச்சிருப்பார். அநேகமாக இந்நேரம் நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எய்ம்ஸில் தான் வந்து தரமான மருத்துவக் கல்லூரி கொடுக்குறாங்க அப்படின்னு நாம் எல்லாருமே வந்து நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம தமிழ்நாட்டிலேயே மிக குறைந்த கட்டணத்தில் ஒரு மருத்துவக் கல்லூரி வந்து மருத்துவ படிப்பை சிறப்பாக கொடுத்துட்ருக்குறாங்க. அது என்ன கல்லூரி அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? அது மட்டும் இல்லை, மூத்த குடிமக்கள், குழந்தைகள், அப்புறம் பெண்களுக்கான சேமிப்பு திட்டங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் என்னென்ன இருக்குது, இது போன்ற பல தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய இன்னொரு சேனலான பொதுநலன் கருதியை பார்வையிடுங்க. அதுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ நான் அந்த கண்களால் நிராகரிக்கப்பட்ட நடிகர் யார் தெரியுமா? அவர் தாங்க நம்ம தென்னகத்து ஜேம்ஸ் பாண்டான நம்ம jaishankar சார் அவர்களை தான் AVM நிறுவனம் நிராகரித்தாங்க. இருந்தாலும் அதே AVM நிறுவனத்தின் வழியாக அதுக்கப்புறமா jaishankar சார் பல திரைப்படங்களில் நடிச்சிருக்கிறாரு.